நாமக்கல் கொல்லிமலையின் வளமான மருத்துவ குணம் வாய்ந்த இயற்கை செழிப்புக்கும் நம் மக்களின் மேன்மையான சுகாதார பராமரிப்புக்கும் பெயர் போன ஊர். விவசாயம், கால்நடை பராமரிப்பு, கோழி மற்றும் முட்டை வணிகம், லாரி சார்ந்த பணிகள் மற்றும் போக்குவரத்து, கைத்தறி தொழில்கள் என பல்வேறு துறைகளில் சிறப்பாயிருந்த நாமக்கல் இன்னைக்கு பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. பெரம்பலூரில் மருத்துவமனை வைத்திருக்கும் திருச்சி மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் செய்து கொண்டிருக்கும் கிட்னி திருட்டால் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து துன்பங்களை அனுபவித்து வருவது நம் நாமக்கல் மாவட்டத்தின் பள்ளிபாளையம், குமாரபாளையம், திருச்செங்கோடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ஏழை மக்கள்தான். மனித உயிருக்கு அடிப்படையான உடல் உறுப்புகளை கூட காசுக்காக திருடி ஏமாற்றும் கொடூர ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது. நாமக்கல் முட்டை உற்பத்தி ஏற்றுமதிங்கிறது வெறும் தொழில் மட்டும் இல்லாம சத்துணவு திட்டத்திலிருந்து சாமானிய மக்களோட ஊட்டச்சத்து தேவையை பூர்த்தி செய்யறது வர அரசு கொள்கை செயல்பாட்டுல ஒண்ணு. அத்தகைய முக்கியமான துறை வணிகர்களை ஒரு பொருட்டாவே இந்த அரசு மதிக்கல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் அரசு இதுவரைக்கும் முட்டை பதப்படுத்துற ஆலை கட்டி கொடுக்காதது. நாமக்கலின் ஒரு அடையாளம் வெற்றிலை விளைச்சல். ஆனா வெற்றிலை விவசாயிகளின் வாழ்க்கை போராட்டம் சொல்லி மாளாதது. ஒரு காலத்தில் வளமாயிருந்த வெற்றிலை கொடிக்காலுக்கு துணையா அரசோட வெற்றிலை ஆராய்ச்சி மையங்கள் உதவி செஞ்சது. இன்னைக்கு காலநிலை, பூச்சி அரிப்பு போன்ற நிலைமையில வெற்றிலை கொடிக்கால் பாதிக்கப்பட்டு அந்த விவசாயிகள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகுது. ஆனா மக்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சும் வெற்றிலை ஆராய்ச்சி மையத்தை திரும்ப கொண்டு வர மாட்டேங்குது இந்த அரசு. தமிழ்நாட்டு பொருளாதாரத்துல முக்கிய பங்கும் வாழ்வாதாரமாகவும் இருக்கிற விசைத்தறி தொழிலாளர்கள் போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்னி திருட்டில் பாதிக்கப்பட்ட குறிப்பிடும்படியான மக்கள் விசைத்தறி பின்புலம் உள்ளவங்க. இது மூலமே உணரலாம் அந்த தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு ஆபத்துல இருக்காங்கன்னு. உள்ளூர் அளவில் சரியான சாலை வசதி இல்லை, ஆற்றில் ரசாயன கழிவுகள் கலப்பது, சுற்றுலா தலங்கள் கேட்பாரற்று கிடப்பது என நாமக்கல் மக்களை எல்லா விதத்திலும் துன்புறுத்தி வரும் துரோக திமுக அரசுக்கு பாடம் புகட்ட மக்கள் அரசியலின் முகமாய், நாமக்கல் மக்களின் நம்பிக்கையாய், அனைவருக்குமான அரசியலின் ஆரம்பமாய் நாமக்கல் வருகிறார் நமது வெற்றி தலைவர் விஜய்.
உங்க விஜய், உங்க விஜய், உயிரென்ன வரனா உங்க விஜய், நான் வரேன்.